ஒரு தையல் துறைக்கு தையல் மிஷின் எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் கத்திரி. அந்த கத்திரி மழுங்கிருச்சுன்னா அன்னைக்கு வேலையே ஓடாது. ராமநாதபுரம் மாவட்ட அனைத்து டெய்லர்கள் மற்றும் பார்பர் ஷாப் உரிமையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் பேரு அல்பகத். இப்ப மூன்றாவது தலைமுறையா கடந்த 52 வருஷமா இந்த கத்தி மட்டும் சாணம் வைக்கிற தொழில இருக்காங்க. ஆரம்பத்துல அண்ணனுக்கு தெரிஞ்சு ஒரு கத்திரி சாணம் வைக்கிறதுக்கு 50 காசு. இன்னைக்கு ஒரு கத்திரி சாணம் வைக்கிறதுக்கு 40 ரூபா வாங்குறாங்க. இவருக்கு முன்னாடி இந்த இடத்துல கத்திரி சாணம் நடத்திட்டு வந்தவர் வந்து இவரோட தாய் மாமா, சொந்த தாய் மாமா. அவர் பேர் சுக்ரிபாய்ன்னு சொல்லுவாங்க. நான் ஆரம்பத்துல சின்ன வயசுல பஜார்ல வேலை பார்க்கும்போது இவரோட தாய் மாமா அப்பையில வாரத்துக்கு ஒரு நாள் வந்து, அப்படி இல்லைன்னா மாசத்துக்கு 2 டைம் வருவாரு. அப்படி வந்து சாணம் வச்சுட்டு போகையில என்னை பார்த்து 2 ரூபா கொடுப்பாங்க. அப்பையில அந்த 2 ரூபா எனக்கு ரொம்ப பெரிய காசு. ஆனா இப்ப ராம்நாட்டுல பரமக்குடியை தவிர்த்து வேற எந்தெந்த ஊரு என்னென்ன கிழமை போறீங்க?
புதன்கிழமை வந்து ராம்நாடு.
சரி.
வியாழக்கிழமை பரமக்குடி.
சரி.
வெள்ளிக்கிழமை மாசம் ஒரு வாட்டி மானாமதுரை.
மாசத்துக்கு ஒரு நாள் மானாமதுரை. வேற?
மானாமதுரை. முதலத்தூர்.
எந்த கிழமை?
அது வெள்ளிக்கிழமை.
வேற?
சனிக்கிழமை இளையாங்குடி.
சனிக்கிழமை இளையாங்குடி. ஓகே.
ஆமா. நான் ஞாயிற்றுக்கிழமை வந்து RS Mangalam.
RS Mangalam. Okay okay. Okay.
திங்கக்கிழமை வந்து Ramnad town rounding.
Ramnad town. இன்னைக்கு அந்த இடத்துல அண்ணே இந்த கத்திரிக்கு சாணம் வச்சு அந்த தொழில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பரமக்குள்ள அண்ணே எங்க இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, பரமக்குடி ஆர்ச்சுக்கு பக்கத்துல அண்ணே வார வாரம் வியாழக்கிழமை இருப்பாங்க. நீங்க டெய்லர் கடை வச்சிருக்கீங்க, அப்படி இல்லைன்னா பார்பர் ஷாப் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு கத்திரியை சாணம் வைக்கணும்னா அண்ணனை தொடர்பு கொண்டுக்கலாம். அண்ணே கத்திரி மட்டும்தான் சாணம் வைப்பாங்க, மத்தபடி கத்தியோ அருவாமனையோ அண்ணே சாணம் வைக்க மாட்டாங்க.